மனிதனுக்கு முக்கியமானது ஒரு வீடு. அந்த வாழ்விடத்தை பாதுகாத்துக் கொள்ள போராடுவதே மனிதர்களின் வேலையாகிவிட்டது. உதாரணத்திற்கு பாருங்கள், viruthunagar மாவட்டம் rajapalayam த்தை அடுத்த பொம்மையாபாளையம் பகுதியில் நூற்று இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆதி திராவிட குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றன. அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லி அரசு தரப்பில் அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டாலும் வட்டாட்சியர் கால காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் தங்களின் கோரிக்கையை நிறைவேற்ற கோரி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட முயன்ற நூற்று கணக்கானவர்களில் ஒரு சிலர் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவர்களோடு பேசுவோம். வணக்கம் திரு பாலு. நேயர்களே, நம்முடைய அரங்கத்திற்கு அந்த ஊர் பகுதியைச் சேர்ந்த திரு கண்ணன் மற்றும் வந்திருக்கின்றனர். வெளியில் நம்முடைய அரங்கத்திற்கு வெளியே அந்த கிராமத்தைச் சேர்ந்த சில மக்கள் சில மக்கள் காத்திருக்கின்றனர். அவர்களோடு எமது செய்தியாளர் பவானியும் இருக்கிறார். முதலில் கண்ணனோடு பேசுவோம். வணக்கம் கண்ணன். கண்ணன் வணக்கம். கண்ணன், நீங்க சொல்லுங்க, எவ்வளவு நாளாக இந்த இந்த வீட்டுமனை பட்டா கேட்டு நீங்க வந்து போராடி வருங்க, அது குறித்த விவரங்களை சொல்லுங்க. நீங்க முழுமையா சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு, எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்று.
சார், நாங்கள் வந்து viruthunagar மாவட்டம் rajapalayam த்துக்கு அருகில் உள்ள சோமயாவரம், மாலையாவரம், பிஎஸ்கே நகர், தாட்கோ காலனி, தென்றல் நகர், ஒரு ஆறு கிராமங்கள் சேர்ந்து மக்கள் இரநூறு பேர் சுமார் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் மனு கொடுத்துருக்கோம் சார். முதலமைச்சரின் தனிப்பிரிவில் மனு கொடுத்திருக்கிறோம். முதலமைச்சர் தனிப்பிரிவில் இதுவரை பதினாறு முறை தனி மனு கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வந்து கலெக்டரேட்டுக்கு அனுப்புவாங்க. கலெக்டரேட் வந்து தாசில்தார் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதனுடைய பதில் வந்து எங்களுக்கு இதுவரை என்னென்னு வரல.
ஆ
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பல முறை வந்து இப்போ மன்றாடி மினிஸ்டர் மாண்புமிகு ஆதியத்தில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்களும் அவர்களும் எங்களுடைய லோக்கல் மினிஸ்டர் மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி அவர்களும் எங்களுக்கு தாசில்தார் அம்மாவுக்கும் viruthunagar மாவட்ட கலெக்டருக்கும் இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து நீங்கள் பட்டா த தகுதியான அவர்கள் தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு பட்டா கொடுங்க, இவங்க கேட்குற சர்வே நம்பரில் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க.
ம் ம் ஆ ம் ஆ
அவங்களுக்கு ஃபோன் மூலிமா பேசவும் செய்கிறாங்க.
ம்
யார் மாவட்ட ஆட்சியருக்கும் பேசுகிறாங்க. rajapalayam தாசில்தார் தனலட்சுமி மேடம் அவர்களுக்கும் முன்னால் எங்களை வச்சு தான் பேசுகிறாங்க.
ஆ
பேசி சொல்கிறாங்க, நாங்கள் ஐயா நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம், ஒரு நாலு ஏக்கர் குடனுக்கு ஒதுக்க வேண்டியிருக்கேன், மொத்தம் பதிமூணு ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு நாலு ஏக்கர் குடனுக்கு ஒதுக்குனது போக மீதி இருக்கக்கூடிய ஏழு ஏழரை ஏக்கர் எட்டு ஏக்கர் இருக்குது, அதை நாங்கள் வந்து உரிய எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ளே டார்கெட் இருக்குது, நான் ஒரு போட்டு கொடுத்துறேன், ஒரு நூற்றம்பது பட்டா நூற்றி அறுபது பட்டா போட்டு கொடுத்துறேன் அப்படிங்காங்க.
ம் ம் ஆ
அதே வாக்குமூலத்தை எங்கிட்டையும் கொடுக்காங்க. ஒரு சுமார் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் கொடுக்காங்க.
ஆ
நாங்களும் அந்த மினிஸ்டர் கொடுத்த லெட்ரு ரெண்டு தடவை கொடுத்துருக்காங்க. ரெண்டு மினிஸ்டருமே, மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்களும் மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி அவர்களும் லெட்ரு எனக்கு ரெண்டு தடவை கொடுக்காங்க.
ஆ ஆ
ரெண்டு தடவையுமே கொடுக்கும். ஆனால் ரெண்டு தடவையுமே வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வித பதிலும் சொல்லலை.
ம்
நாங்களும் பல முறை பார்க்கோம். அதே இதில் வந்து ஒரு தெத்தி தாசில்தார் ஒரு ஆள், ஆர்ஐ பொன்ராமன் சொல்லி ஒரு ஆள் இருக்காங்க.
ஆ
அவரே பார்க்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் பண்ணுறோம் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
திருப்பி போய் கேட்டால் இதெல்லாம் எங்கிட்ட பேசக்கூடாது, நீங்கள் தாசில்தார் அம்மா பாருங்க. அங்கே தாசில்தார் அம்மா வந்து நம்ம எங்கள் ஊர் லோக்கல் எம்எல்ஏ கோபால்சாமி அவர்களும் லெட்ரு கொடுக்காங்க.
ஆ. ம்.
அதை கொடுக்கும். இப்போ எம்பி பாராளுமன்ற தொகுதி எம்பி லிங்கம் அவர்களும் லெட்ரு கொடுக்காங்க.
ம்.
நாங்கள் அவங்க கொடுத்ததை போய் மறுபடியும் போய் பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன வண்டியை மறித்து எங்கிட்ட வந்து அதிகாரம் அராஜகம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்காங்க.
ஆ.
வ வண்டி குவார்ட்டர்ஸ்லேருந்து வெளியே வராங்க, வண்டியில் வந்து உட்காராங்க. அம்மா நாங்கள் ஓரமாக நிற்கும்.
ம்.
அந்த டிரைவர் சொல்கிறாப்புல, அம்மா வெளியே கிளம்புறாங்க, நீங்கள் வந்து அம்மா போயிட்டாங்கன்னா பார்க்க முடியாது.
ஆ ஆ கண்ணன் கண்ணன் நீங்க இருங்க, வெளியே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம். பவானி வணக்கம். பவானி பவானி சொல்லுங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து என்ன சொல்றாங்க? ஆண்டு காலமாக வந்து வீட்டுமனை பட்டா கேட்டுட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டு சொல்லுங்க.
நிச்சயமாக அரவிந்த், viruthunagar மாவட்டத்திலிருந்து அடுத்த வேளை உணவையும் கட்டி கொண்டு குழந்தையும் குட்டியுமாக இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்தை நம்ம கேட்போம். அரவிந்த் அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு இப்ப நீங்க ஒரு ஒரு நிமிஷம், நீங்க வந்து ஒரு இருநூறு குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு chennai க்கு திடீர்னு வந்திருக்கீங்கம்மா, எதுக்காக வந்திருக்கீங்கன்னு மக்களுக்கு சொல்லு மக்களுக்கு சொல்லுங்க.
நாங்கள் ராஜபாளையத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ராஜபாளையத்திலேருந்து இட பிரச்சனையால் நாங்கள் வந்திருக்கோம். இருக்க எங்களுக்கு வீடு கிடையாது. ஒன்றரை வருஷமாக நாங்கள் அங்கேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு பதிலுமே எங்களுக்கு கொடுக்க மாட்டேக்காங்க. அதனால் எங்களுக்கு வீடு வாசல் இல்லாமல் வாடகை வீட்டில் தான் எல்லோரும் இருக்கோம். வாடகை பணம் சம்பளம் கிடையாத நேரத்தில் எங்களை வெளியே பற்றி விட்டுறாங்க. அதனால் சட்டிகளை பானைகளும் தூக்கிட்டு நாங்கள் வீடு வீடாக போய் அலையிறோம். ரொம்ப வறுமையில் நாங்கள் வாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ பட்னி பசியுமா நாங்கள் இங்கே அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். அதனால் அம்மா எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கணும்.
நிச்சயமாகம்மா. அம்மா இப்ப ஐயா நீங்க சொல்லுங்க, இலவச மனைப்பட்டா வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது என்னங்க சார்?
rajapalayam வட்டாட்சியர் வந்து முட்டுக்கட்டையாக இருக்காங்க. தான் இந்த இடத்த வந்து தர முடியாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்ககிட்டருந்து இந்த இடத்த இந்த ராஜபாளையத்துலேருந்து viruthunagar மாவட்டத்தை சேர்ந்த ராஜபாளையத்துலேருந்து இரநூறு குடும்பம் வந்திருக்கு. இரநூறு குடும்பத்துக்கு உள்ள மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வழியை காட்டி அவங்களுக்கு பட்டினி பசினியை போ ஃபுல்லாக போக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு அம்மா அவர்கள் வந்து இந்த ஒரு உதவி செஞ்சு எங்களுக்கு நல்ல வழியை அமைச்சு கொடுக்கணும் என்று அம்மா விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல இப்போ இது விஷயமா நீங்க நிறைய முயற்சிகள்லாம் எடுத்திருப்பீங்க, நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணிருப்பீங்க, அது விஷயமா நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
கடந்த அஞ்சாந்தேதி வந்து முற்றுகை போராட்டம், அதாவது பெரிய லெவலில் போஸ்ட் அடித்து விளம்பரம் பண்ணி S P office, D F C office, collector office எல்லாமே ரிஜிஸ்டர் தபால் மூலியமாக அனுப்பி ஒரு பரபரப்பாக பண்ணோம். முற்றுகை போராட்டம் பண்ணும்போது சரி இன்றைக்கி அன்றைக்கி தாசில்தார் அம்மா லீவ் போட்டாங்க. அப்புறம் அங்கே உள்ள எஸ்பி எல்லாம் உடனே வர சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை பேசினாங்க. நாளைக்கு வாங்க பேச்சுவார்த்தை பேசிக்கிறோம்னு ஒரு தபால் கொடுத்து எங்களை அனுப்பிட்டாங்க. குறிப்பிட்ட ஒரு அஞ்சு நபருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க. நாங்கள் அஞ்சு பேர் உட்காந்து பேசினோம். இந்த மாதிரி எங்களுக்கு அந்த இடத்த போட்டு கொடுங்க மேடம், ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, மினிஸ்டரும் போட சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காரு, கலெக்டரும் போட சொல்லி பெருசும் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஏன் இப்படி எங்களை அலைக்கழிக்கிறீங்கன்னா கேட்டதுக்கு அந்த இடம் வந்து கொடுக்க மாட்டோம் கண்டிப்பாக, அது எங்களுக்கு அரசுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் நாங்கள் இப்போ வந்து கடைசியாக வந்து இப்போ அம்மாவை வந்து நேர் இப்போ அம்மாவின் பார்வைக்கு நேர்மையாக வந்திருக்கோம். கண்டிப்பாக அம்மாவை பார்த்துட்டு தான் நாங்கள் ஊருக்கு போகணுங்கிற முடிவில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
ஆ பவானி
அதனால் இதில் வந்து ஒரு முடிவு ஒரு விடிவு காலம் பிறக்கும்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அம்மா அந்த உதவியை பண்ணுவாங்க நம்பிக்கை இருக்குது.
பவானி, உண்மையா இந்த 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 பிரச்சனை பிரச்சனை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பல முறை சந்தித்து அவர்களோடு பேசி மனு கொடுத்த திரு பாலு ஐயா நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவர்கிட்ட நாம பேசலாம் தொடர்ந்து. வணக்கம் பாலு ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்க சொல்லுங்க, நீங்க தான் பல முறை வந்து இந்த இந்த எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று கேட்டு பல அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் எல்லாம் சந்தித்தவர்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான பதில்கள் வந்து அவங்க கொடுத்தாங்க ஐயா?
ஐயா, நாங்கள் வந்து நான் வந்து கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி.
ஆ
நான் நான் viruthunagar மாவட்டம் rajapalayam த்திலேருந்து குடியிருப்புலேருந்து நான் வந்திருக்கேன் ஐயா.
ஆ
நான் வந்து ப பதினாறு தடவை இதோட மனு கொடுத்துருக்கேன்.
ஆ
தலைமைச் செயலகத்தில் சிஎம் செல்லுக்கும் அடுத்து வந்து போயஸ் கார்டன் அம்மாவோட இடத்துல நேரடி மனு கொடுக்கப்பட்டிருக்குது.
ஆ
அடுத்து வந்து மினிஸ்டர் ஆதித்திராவிட மந்திரி மாவண்ணா சுப்ப சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் அவர்களிடம் நேர மனு கொடுக்கப்பட்டது.
ஆ ஆ சரி சரி.
அவர் அதை விசாரித்து இரண்டு முறை தபால் கொடுக்கிறாரு.
ஆ ஆ
அப்போ தபால் கொடுக்கும்போது மாண்புமிகு அமைச்சர் பேசுகிறார்.
ஆ
நேரடியாக தா ராஜோட வட்டாட்சியர்கிட்டே பேசுகிறார்.
ஆ
அப்போ பேசும்போது வந்து நான் குடோனுக்கு நாலு ஏக்கர் ஒதுக்குனது போக பன்னெண்டு ஏக்கர் இடத்துல வந்து நாலு ஏக்கர் ஒதுக்குனது மிச்சத்தை வந்து நான் அவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துறேன்.
ஆ ஆ
நேரடியாக மினிஸ்டர்கிட்டே பேசுதாங்க ராஜோட வட்டாட்சியர்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அவங்க ரெண்டாவது நாங்கள் போகும்போது வந்து தனித்தல் ஹவுஸுக்கு எங்கே அனுப்புகிறாங்க.
ஆ ஆ
அப்போ தனித்தல் ஹவுஸுக்கு நாங்கள் போனால் அங்கே உள்ள ஆர்ஐ viruthunagar மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு அங்கே உள்ள ஆர்ஐ வந்து என்ன கேட்குறாருன்னா, முன்கை நின்றா தான் எங்களுக்கு முழங்கை நீளும், அதனால் கவர்மெண்ட் ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் எங்களை திருப்பி அனுப்புகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினரோட போய் இந்த மனு கொடுக்குறோம் எம்எல்ஏட்ட.
ஆ ஆ சரி.
அப்போ மனு மனு கொடுக்கும்போது அவங்க வந்து மறுபடியும் மீண்டும் கலெக்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க.
ஆ
அப்போ மீண்டும் கலெக்டருக்கு ஃபார்வர்டு பண்ணும்போது வந்து மறுபடியும் அவங்க கலெக்டர் அந்த அம்மாட்ட நேரடி ஒப்படைக்காங்க.
ஆ
ஒப்படைக்கும் போது வந்து அந்த கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
ரெண்டாவது வந்து நாங்கள் மீண்டும் ஆதித்திராவிட மந்திரி சந்தித்து மீண்டும் பதில் எழுதி கொடுத்து குடோன் போக மிச்ச இடத்த அவங்களுக்கு பட்டா போட்டு உடனே கொடுத்தாருன்னு சொல்லி கலெக்டருக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ சரி ஐயா. இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க இந்த எத்தனை வருஷமா நீங்க அங்க வந்து நீங்க குடியிருக்கிறீங்க?
ஆ சொல்லுங்க.
இந்த இந்த நீங்க எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும்னு கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது?
நாங்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு வந்து இப்போ ஒன்றாண்டு காலமாகுது.
இல்ல நீங்க கடந்த ஆட்சி காலத்துல நீங்க எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும்னு கேட்கலையா? எத்தனை வருஷமா நீங்க அங்க குடியிருக்கிறீங்க இந்த இருநூறு குடும்பங்கள்?
நாங்கள் வந்து பல ஆண்டு காலமாக அங்கே குடியிருக்கோம் ஐயா.
நீங்க கடந்த ஆட்சி காலத்துல நீங்க எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேணும்னு கேட்கல?
கேட்கல ஐயா.
இந்த ஆட்சி காலத்துல தான் கேட்டீங்க.
கேட்க கேட்குறோம்.
ஆ சரி.
இதில்
இப்போ அந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் என்ன சொல்றாங்க?
சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் வந்து அவங்க வந்து நீ சிஎம் செல்லுக்கே நேரம் போனாலும் சரி, அம்மாவை நேரடி சொன்னாலும் சரி, நான் அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஏற்கனவே அந்த இடத்த வந்து கழுகுமலை ராசாவுக்கு வந்து ஒரு இருபது பட்டா வந்து ஏற்கனவே பட்டா போட்டு கொடுத்து இடங்க. அது பட்டா போட்டு கொடுத்து கேன்சல் ஆயிடுச்சு அந்த இடம் வந்து.
ஆ ஆ
அந்த ஒரு இருபது பட்டா வந்து கழுவுமலை ரச மற்ற ஆளுகிட்ட வந்து வாங்கிட்டாரு.
ஆ
அதை வந்து இவங்க வந்து கேன்சல் பண்ணும்போது வந்து அறுபது சென்ட் இடத்த வந்து பத்தொன்று அடங்கல் மேற்கொண்டு வந்து அந்த இடத்தினுடைய எல்லா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கழுவுமலை ரச கையில் ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி.
அப்போ தனியார் கையில் அவங்க ஒப்படைக்கிறாங்க.
ஆ
மீண்டும் மீண்டும் அந்த அம்மா தனியார் கையில் தான் ஒப்படைக்க கிரயத்துக்கு விற்கணும்னு நினைக்கிறாங்களோ ஒழிச்சு எங்கிட்ட வந்து அதிக அது அதில் வந்து அவங்க அவங்க எட்டா எட்டிங்கில் வேலை வைக்கிறவங்க வந்து ஒரு பட்டாவுக்கு பதிமூணாயிரம் கொடுக்க சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு வந்து எங்கிட்ட கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நாங்கள் பதிமூணாயிரம் கொடுத்து இலவச பட்டா வாங்க வேண்டியதில்லை, நாங்கள் த நேரம் அமைச்சரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணுறோம் வட்டாட்சியரிடம்.
சரி. ஆ ஆ ம்
அப்போ வந்து நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணி சுமார் இரநூறு பேர் நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணுறோம்.
ம்
நாங்கள் எங்களுக்கு ஓட்டளிக்க மாட்டோம், எங்களுக்கு இடம் வேணும், மினிஸ்டர் எழுதி கொடுத்ததுக்கு எங்களுக்கு காரணம் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓ அத்தனையும் ஒப்படைச்சோம்.
ம் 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 ஆ
மறுநாள் எங்களை வந்து மீட்டிங் கூப்பிடுது அந்த அம்மா.
ஆ
மறுநாள் நாங்கள் ஒரு அஞ்சு பேர் மீட்டிங் போயிருக்கிறோம்.
ஆ
அப்போ மீட்டிங் போனாக்கா த மீண்டும் த தனி தனி Taluk ஆஃபீஸில் ஒப்படைக்கிறாங்க ஹெல்ப்பர் ஆஃபீஸ்கிட்ட.
ஆ ஆ
அப்போ ஹெல்ப்பர் ஆஃபீஸர் சொல்கிறாரு, இந்த இடத்துல நான் இந்த சீட்டில் உட்காந்தோம்னா கவர்மெண்ட் நத்தம் பிரமுக்கள் உள்ள இடம் வந்து மக்களுக்கு தான் சொந்தம், ஏன் நீங்கள் போட்டு கொடுக்க இவ்வளோ வேதனை பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த அம்மா எடுத்து கேட்குறாங்க.
ம் ஆ சரிங்க ஐயா. இப்போ என்னன்னா, இப்போ நீங்க எல்லாருமே நீங்க வந்து நீங்க அதிகாரிகள் ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி மட்டும் எங்களுக்கு வந்து தடையா இருக்கிறாங்க நீங்க அதிகாரிகள் தரப்புல சொல்றீங்க.
சொல்லு. ஆமாம்,
இப்போ சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட நம்ம பேசல, அதனால உங்ககிட்ட வந்து ஒரு பொதுவான ஒரு கேள்வி கேட்கிறோம்.
சரியா.
இவ்வளவு விவரமா நீங்க பேசுற நீங்க இது வந்து இந்த இடம் வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நீங்க பேசுற நீங்க ஏன் நீங்க போன ஆட்சி காலத்துல நீங்க கேட்கல?
ஆ நாங்கள் போன ஆட்சி காலத்தில் வந்து எங்களுக்கு விவரம் கே கேட்கலையா. அது வந்து நாங்கள் வந்து
என்ன இல்ல இல்ல என்ன காரணம் ஏன் கேட்கல?
அதாவது வந்து சில பேர் வந்து பட்டா தரம்னு சொல்லி வாங்கிட்டு ஏமாத்திறாங்க ஐயா எங்களை வந்து.
யார் உங்களை உங்களை ஏமாத்துற பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்களா?
இல்லை சார், முன்ன முன்ன காலத்து எழுதுனவங்கிட்ட வந்து நாங்கள் பட்டா கட்டோம் சார்.
ஆ
அவங்க வந்து பட்டா கொடுக்க தர மறுத்துட்டாங்க முன் ஆட்சியில் வந்து. அதனால் வந்து நாங்களே இப்போ தனியாக வந்து எங்களுக்கு வீடு இல்லாதவங்க வந்து நாங்கள் நாங்களே தனியாக வந்து என்னுடைய தலைமையில் நான் வந்து மனு கொடுக்கப்பட்டிருக்கோம் சார் அம்மா ஆட்சியில்.
ஆ இல்ல இல்ல என்ன சொன்னீங்க நீங்க?
ஆமாம் சார்.
இன்னொரு தடவை சொல்லுங்க. போன ஆட்சியில
போன ஆட்சியில் வந்து நாங்கள் மனு கொடுத்து கொடுக்கும்போது வந்து எங்களுக்கு பட்டா தர மறுத்துட்டாங்க சார்.
ஆ
பட்டா தர நாங்கள் மறுத்துட்டாங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட காசு எங்கிட்ட வாங்கிட்டாங்க.
ஆ சரி.
அப்போ எங்களுக்கு பட்டா கிடைக்கல. அப்போ எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ நாள் வாடகை வீட்டில் நாங்கள் குடியிருந்து வருகிறோம்.
ஆ
மீண்டும் வந்து நாங்கள் அம்மாட்ட வந்து நேரடியாக எங்களுக்கு
சரிங்க ஐயா, நீங்க இருங்க ஐயா நீங்க இருங்க. வெளியே இருக்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம பேசலாம்.
சரியா.
பவானி, நீங்க கேட்டு சொல்லுங்க. ஆஹ் கடந்த இதுல வந்து நிறைய பணம் கொடுத்து அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது சம்பந்தப்பட்ட விவரங்களை கேட்டு சொல்லுங்க பவானி.
நிச்சயமாக ஐயா, நீங்க இப்ப போன ஆட்சியிலையும் எங்களுக்கு இலவச மனை பட்டா அப்படின்னு கேட்டு நிறைய பணம் கொடுத்து ஏமாந்துடா உங்களோட வந்த ஒருவர் சொல்லியிருக்காருங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இது இப்போ இந்த இதுக்கே பணம் தான் கேட்குறாங்க.
ம்
அதாவது ஒரு பட்டாவுக்கு பதிமூணாயிரரூவா மினிமம் கொடுங்க, நாங்கள் பட்டா போட்டு தரோம்னு வேறம் பேசுனாங்க. அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருக்குது.
ம்
இருந்தாலும்
ஒரு பட்டா போடுறதுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் உங்ககிட்ட கமிஷனா கேட்டிருக்காங்க, இந்த ஆட்சியிலும் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
அதுக்கான அந்த ஆவணங்கள்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா ஐயா?
இருக்குது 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 மேடம், இருக்குது. அதே போக அந்த முற்றுகை போராட்டத்தில் வந்து ஒரு நூற்றி எண்பது வாக்காளர் அடையாள அட்டை வந்து ஒப்படைச்சிருக்கோம். அதை திரும்ப கொடுக்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அப்போ நாங்கள் சொல்லிட்டோம், எங்களுக்கு பட்டாவோட கொடுங்க, சேர்த்து கொடுங்க, அந்நேரம் எங்கள் ஓட்டு போகிற அட்டையை நாங்கள் சேர்த்து வாங்கிக்கிறோம், அது வரைக்கும் நாங்கள் வாங்க மாட்டோம்னு எங்களுடைய கோரிக்கை. அதனால தான் இப்போ வந்து நேரடியாக அம்மாவை பார்த்து எங்களுடைய கோரிக்கையை கொடுக்கணும்னு செ ராஜபாளையத்துலேருந்து இங்கே chennai க்கு கிளம்பி வந்திருக்கோம்.
நிச்சயமாக நிச்சயமாக அரவிந்த், அவங்க வந்து ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன எடுக்க போறீங்க சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். நாங்கள் இருக்க வந்து கூரை வீடு, வாடகை வீட்டில் இருக்கிறோம். கரண்டும் கிடையாது. இதனால் நாங்கள் வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும். எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது இருக்கோம்மா. நேற்று நைட்டு சாப்பிட்டது எங்களால் சாப்பாடு இல்லாமல் பட்டினியாக இருக்கோம்மா. அம்மாவை பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம்.
நிச்சயமாக அவங்க வந்து பசியும் பட்னியுமா உணவு இல்லாத ஒரு சூழ்நிலையில வேலை வெட்டியை விட்டுவிட்டு நகை நட்டுகள் நகை நட்டுகள் எல்லாம் விற்று அவங்க வந்து chennai க்கு பயணித்திருக்கிறார்கள். நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரியான போராட்டத்தை கையில எடுக்க போறீங்கன்னு சொல்லுங்க.
அடுத்த வட்ட நடவடிக்கை வந்து அம்மாவை பார்க்குறது தான் எங்களுடைய நடவடிக்கை. அம்மாவை பார்த்து இந்த குறிக்கோள், இந்த கோரிக்கைக்கு முடிவு என்ன அப்படி தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் rajapalayam பாட்ட போவோம். இல்லைன்னா எங்கள் chennai தான் எங்களுக்கு குடியிருப்பு. rajapalayam chennai விட்டு நாங்கள் நகர மாட்டோம். இதுக்கு மேலே எங்களால் ராஜபாளையத்துலேருந்து பஸ் சார்ஜ் போட்டு எங்களால் அங்கேருந்து ஒரு ஆளுக்கு கணக்கு வச்சா இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கணக்கு வருது.
நாலு தடவை வந்தாச்சு.
அப்படி போக வர கணக்கு வச்சா ஐநூறுரூவா. எங்களால் அன்னன்னைக்கு நூறுரூவா மேனிக்கு தான் வேலை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஐநூறுரூவா வச்சு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு மா மாதத்துக்கு ஒருக்க வந்தாலும் கணக்கு போட்டு பார்த்தாலும் எவ்வளோ ரூபா வருதுன்னு நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக நிச்சயமாக. அதாவது அரவிந்த் சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வேலை உணவு கூட இல்லாம நாங்க இருக்கோம், ஒருத்தருக்கான சார்ஜ் வந்து போக்குவரத்தாக இருநூறு ரூபாய் செலவு பண்ணி வந்திருக்கோம். நாளைக்கு முதல்வர் அவர்களை நாங்க வந்து சந்திக்க இல்லை அப்படின்னா நாங்க chennai யிலே நிரந்தரமாக இருந்துருவோம், முற்றுகை போராட்டம் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அரவிந்த்.
நிச்சயமாக நன்றி, நன்றி பவானி உங்களுடைய தகவல்களுக்கு. ஐயா பாலு ஐயா உங்களுக்கும் நன்றி, கண்ணன் உங்களுக்கும் நன்றி.
நன்றி.
சரியா,
நிச்சயமா சத்தியத்தினுடைய மேடையில வந்து நீங்க உங்க உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே சொல்லியிருக்கிறீங்க. எந்த அதிகாரிகள் உங்களுக்கு உங்களுக்கு தடையாக இருக்கிறார்கள், அதே போல நீங்க பணம் பணம் கொடுத்தா கூட அதை கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அதிகாரிகள், ஏன் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நிச்சயமா உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக பேசுவாங்க அப்படின்னு நம்புறோம்.
சரி
அரங்கத்திற்கு வந்து உங்கள் பிரச்சனையை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
சரி, வணக்கம்.